ஜி நல்வாழ்த்துக்கள் ஜி.
நல்வாழ்த்துக்கள்.
ஜி, அவனின்றி அணுவும் அசையாதுன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
பட் அதில் வந்து ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஏன் தனிப்பட்ட கர்மா வருது?
ம் ம்
அந்த தனிப்பட்ட கர்மாலையும் பாவம் புண்ணியம் வந்து சேர்ந்து வருது ஜி.
ஆ சரி, என்ன கேட்குறீங்கன்னா, இறைவன் தான் எல்லாம் செய்கிறான்னா ஒரு தனி மனுஷனுக்கு ஏன் பாவம் புண்ணியம் வரணும் அப்படின்னு சொல்லி இந்த கேள்வி எனக்கு சின்ன வயசுலேருந்தே உண்டு.
ம் சரி.
இந்த சின்ன வயசுலேருந்தே உண்டு. இப்போ நம்ம தப்பு பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், அவன் நினச்சிருந்தா என்ன பண்ணலாம், போட்டு தள்ளியிருக்கலாம். ஆனால் விடுறானே, கடைசி வரைக்கும் விடுறானே. இதை நல்லது செய்கிறோமா, நமக்கு நல்லதையே கொடுக்கலாம். ஆனால் அப்படியே நடக்கு, நல்லது செஞ்ச போகிற மூலையில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கான், அடி தடின்னு இருக்கிற போல சம்பாதிச்சுட்டு சந்தோஷமாக இருக்கான். இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து ஒரு படம் மாதிரி தான். ஒரு படம். ஆத்மா வந்து அது அமைதியான ஒரு சூழ்நிலை தான் வருது. அந்த ஆத்மா சிவமாயி ஜீவனா வந்து அது எந்த உடம்புக்குள்ளே நுழையுதோ அந்த உடம்பை பொறுத்து தான் என்ன அமையுது, கர்மா அமையுது, விதிங்கிறது. ஏன்னா விதிக்குள்ள மாட்டுது. என்னைக்கு ஒரு விந்து, அதாவது ஜீவன் ஒரு கருமுட்டைக்குள்ளே போயிடுச்சோ அன்னைக்கு அந்த விந்து அப்புறம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா விந்துங்கிறது எம்டியாக தானே இருக்குது, ஒரு மனசோட மட்டும்தான் இருக்குது. ஆனால் முட்டைக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் கருமுட்டை என்ன பண்ணுது, மூடிக்கிறது. கருமுட்டை தான் கர்மா. கர்மா அப்போது அது பஞ்சபூதங்கள். ஸோ இதோட ஒவ்வொரு தன்மைகளுக்கு ஏற்பவும் மனிதன் என்ன பண்ணி ஆகணும், அசைஞ்சே ஆகணும். இப்போ இந்த ஜீவனுக்கு வந்து ரெண்டு விதமான வாழ்க்கை கொடுக்கப்படுது. ஒன்று உலக வாழ்க்கை, இன்னொன்று ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கையை விட்டுட்டு ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கையில் வாரான்னா அவன் மேல் நோக்கி போய்கிட்டே இருக்கிறான். அவனுடைய கர்மா, பாவ புண்ணியம் எல்லாமே என்னவாகுது, அழியுது அழியுது. கீழே போனான்னா வாழ்க்கை கொடுக்கப்படுது, அவனின்றி அசையாது. ஆனால் ஒவ்வொரு அணுவும் அவனின்றி அசையாது, ரைட்டு தான், அவனை வச்சு தான் அசையுது. அதுக்கு அவன் வேறு மாதிரி ஃபார்மேட் போட்டிருக்கான், அதுக்கு வேறு மாதிரி ஃபார்மேட் போட்டிருக்கான். அவன் தனி மனிதனுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த ஃபார்மேட்டுக்குள்ளே இவனுடைய காமம், குரோதம், லோபம், மோகம், இவனுக்கு என்ன கேரக்டர், இதை வச்சு தான் இவன் வாழ்கிறான். அப்போ பாவம் புண்ணியம் என்ன பண்ணுதுன்னா, இண்டிவிஜுவலாக நான் அவன் சொல்ல போகிறப்போ அது அவனுக்கே சேர்ந்துருது. ஒரு நாள் அவன் உணர்றான். என்ன உணர்றான், நம்ம செஞ்சதெல்லாம் தப்பு, இங்கே வந்து நான்கிறது ஒன்று இல்லை, அதனால் நான் சரணாகதி அடைஞ்சிறேன்னு சொல்லி அவன் மொத்தமாக தன்னை சரணாகதி அடைச்சிட்டான்னு சொன்னால் அந்த பாவம் புண்ணியம் என்னவாகுது, முடிஞ்சிருது, இங்கேயே முடிஞ்சிருது.
சரிங்க ஜி, சரிங்க, புரியுது ஜி.
நான் சொல்ல புரியுதுங்களா? அப்போது அந்த விதி ஒத்து போச்சா, அவனின்றி அனுபவம் அசையாதுங்கிறது. எப்போ நம்ம அவங்ககிட்ட மீண்டும் சரணாகதி அடைஞ்சிட்டோமோ அந்த பாவ புண்ணியம் என்ன பண்ணுது, கழிக்கப்படுது. அங்கே சரணாகதி அடையாமையே நான் தான் சொல்லி அந்த அகங்காரத்தில் வாழ்ந்தான்னா என்ன பதிவுகள்லாம் உள்ளே இருந்ததோ அந்த பதிவுகளுக்கு ஏற்ப என்ன பண்ணுறான், மீண்டும் பிறக்கிறான்.
மீண்டும் பிறக்கிறான். நான் தான் என் குடும்பத்துக்கு செய்வேன் அப்படின்னு நினச்சி ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக செய்ய போகிறப்போ அவன் வந்து என்ன பண்ணுறான், அந்த இதை வந்து அது மாதிரி தான் அதுக்கு தகுந்த மாதிரி நடக்க வேண்டியிருக்கு. இது எல்லாம் இறைவனுடைய செயல் தான் அப்படின்னு சொல்லி நினச்சி பண்ண போகிறப்போ அதனுடைய விகிதாச்சாரம் வேறு மாதிரி இருக்குது.
வேறு மாதிரி இருக்கும்.
மற்றவங்களை ஏமாற்ற மாட்டான், கஷ்டப்படுத்த மாட்டான். இறைவன் என்ன கொடுத்தானோ அதுக்கு அப்போ பாவம் புண்ணியம் போய் சேராது. நம்ம பிள்ளைகளுக்காக பண்ணணுமேன்னு சொல்லி ஒரு 10 ரூபாய்க்கு விற்கிற பொருளை 100 ரூபாய்க்கு விற்று ஏமாற்றி விற்றா பாவம் புண்ணியம் சேருமா சேராதா?
சரிங்க சார். சரிங்க சார்.
அவன் என்று அணுவும் அசையாது தான்.
ஆமாங்க சார்.
ஆனால் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையை தனிப்பட்ட முறையில் இறைவன் வந்து கொடுத்துருக்கான்.
ம்.
அதுக்கு தான் அவனுக்கு அறிவு, புத்தி, இந்த மாதிரி நூல்கள், முன்னோர்களுடைய வார்த்தைகள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு.
சரிங்க சார்.
அது அவனின்றி அணுவும் அசையாது அப்படிங்கிறது.
ஆமாங்க சார்.
ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அதை அசைக்கிறோம். ஜீவனாக இருக்கிறப்ப அசைக்கிறோம். ஆனால் நம்ம ஆத்ம நிலைக்கு போயிட்டோம்னா இது எதுவும் இல்லை.
எதுவும் இல்லை.
அங்கே பாவம் இல்லை, புண்ணியம் இல்லை, கர்மா இல்லை, ஜென்மா இல்லை, எல்லாமே ஒன்றாயிடும்.
ம். சரிங்க சார்.
அதுக்கு பேர் சரணாகதி.
சரணாகதி.
சரணாகதி எல்லாத்தையுமே விட்டுட்டு சரணடைஞ்சு நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு சரணடைஞ்சிருது.
ம். சரிங்க சார். சரிங்க சார்.
இவ்வளோதான். இது நிறைய பேருக்கு புரியறதில்லை.
ஓகே சார். ம். Okay sir.
புரியாமல் ஏன் இறைவன் இப்படி செய்யறான் அப்படி செய்யறான்னு நம்மளாம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம். சரிங்க சார்.
அது கரெக்டாக தான் இருக்குது.
ம். Okay sir.
நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள் சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.